வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. வணக்கம். ஏப்ரல் மாத ராசி பலன்களை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற ராசி துலாம் ராசி. வருகின்ற சித்திரை 1 ஏப்ரல் 14 திங்கட்கிழமை அன்று சூரிய பகவான் மீனத்திலிருந்து இடப்பெயர்ச்சியாகி மேச ராசிக்கு வந்து அவருடைய வருட பயணத்தை துவங்குகிறார். இந்த நாளையே நாம் தமிழர்களின் தமிழ் புத்தாண்டாக கொண்டாடி வருகிறோம். இந்த நன்னாளில் துலாம் ராசி அன்பர்கள் அனைவருக்கும் நல்ல ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் நிறை செல்வத்தையும் நிம்மதி, சந்தோஷம் மற்றும் எல்லா ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும் ஆண்டாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். இந்த ஏப்ரல் 1ஆம் தேதி உங்கள் ராசிக்கு கோள்களின் நிலையை பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு 6ஆம் இடமான ருண ரோக சத்ரு ஸ்தானத்தில் ராகு, சனி, சூரியன், சுக்கிரன், புதன் என ஐம்பெரும் கிரகங்களும், கலசரஸ்தானத்தில் சந்திரனும், ஆயுள் ஸ்தானத்தில் குருவும், பாக்கியஸ்தானத்தில் செவ்வாயும் அமர்ந்திருக்கிறார்கள். ஏப்ரல் 3 அன்று செவ்வாய் ஜீவனஸ்தானத்திற்கும், ஏப்ரல் 14 அன்று சூரியன் கலசஸ்தானத்திற்கும் இடப்பெயர்ச்சியாக இருக்கிறார்கள். இந்த கிரக அமைப்பினால் இந்த ஏப்ரல் மாதம் என்ன நற்பலன்கள் என்பதை பார்க்கலாம். இந்த மாதம் தமிழ் புத்தாண்டு ஒரு வருட ராசி பலனை விரைவில் பதிவிடுகிறேன். வழக்கம்போல் உங்கள் மேலான ஆதரவை எதிர்பார்க்கிறேன். முதலில் பொதுவான பலன்களை பார்க்கலாம். உங்கள் நிதிநிலையை பொறுத்தவரை 11ஆம் வீட்டில் லாபஸ்தான அதிபதி 6இல் வலுவுடன் முதல் பாதியில் சஞ்சரிக்கிறார். இதனால் மாதத்தின் முதல் பகுதியில் நல்ல வருவாயும் பிற்பகுதியில் சுமாரான வருவாயும் இருக்கும். உங்கள் விரயஸ்தான அதிபதி புதன் 6இல் அமர்ந்திருப்பதால் உங்கள் செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். குடும்பஸ்தானாதிபதி சுக்கிரன் 6இல் அமர்ந்திருப்பதால் உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களின் ஒற்றுமை பாதிக்கப்படக்கூடும். உங்கள் மனைவியுடைய உறவு சில சங்கடங்களை தோற்றுவிக்கலாம். உங்கள் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிற்சில உபாதைகள் வந்து மறையலாம். ஒரு கலவையான பலன்களையே சந்திக்கவிருக்கிறீர்கள். இனி விரிவான பலன்களை பார்க்கலாம். உங்கள் நிதி நிலையை பொறுத்தவரை மாதத்தின் முதல் பாதியில் நல்ல வருவாய் உண்டாகும். அரசாங்கத்தின் மூலமாக சலுகைகளை பெறுவீர்கள். உங்கள் ஜீவன தொழில்கள் மூலமாக வருவாய் உயரும். தேவையற்ற ஆடம்பர பொருட்களை வாங்குவதை தவிர்த்து விடுவது நல்லது. முதலீடுகள் செய்யும் முன் நன்கு ஆராய்ந்த பின்பு முடிவெடுப்பது நல்லது. உங்கள் வரவையும் செலவையும் திட்டமிட்டு செய்வதன் மூலமாக சேமிப்பை உயர்த்த முடியும். உங்கள் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஒரு சில கால மாற்றத்திற்கான நோய்களை சந்திக்கலாம். உடல் பருமன் அதிகம் உள்ளவர்கள் சில சங்கடங்களை சந்திக்கலாம். வெப்பம் அதிகரித்து வரும் நிலையில் வெளியில் 11 மணியிலிருந்து 3 வரை சென்று வருவதை தவிர்க்கலாம். உடல் குளிர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய தர்பூசணி, வெள்ளரி, எலுமிச்சை சாறு போன்றவற்றை சேர்த்து கொள்ளலாம். நோய் எதிர்ப்பு சக்தியுள்ள உணவுகளை உட்கொள்வது நலம். உங்கள் குடும்ப உறவு, காதல் உறவு, கணவன் மனைவி உறவை பார்க்கையில் குடும்பத்தில் ஒற்றுமையின்மையும் உங்கள் மேல் அதிருப்தியும் ஏற்படக்கூடும். கணவன் மனைவி இடையேயான உறவு அவ்வப்போது கருத்து மோதல்கள் ஏற்படும். அதுவே மறையும். மகிழ்ச்சியுடன் காணப்படுவீர்கள். இந்த காலகட்டத்தில் தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். உல்லாச பயணங்கள் செய்யும் வாய்ப்புகள் உண்டாகும். காதல் உறவுகள் வலுவானதாக மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். சிலருக்கு திருமண யோகம் உண்டாகும். வேலை உத்தியோகத்தில் இருப்பவர்கள் இந்த மாதத்தில் உங்கள் வருவாய் அதிகரிக்கும். நீங்கள் விரும்பிய இடத்திற்கு மாறுதல்கள் பெறுவீர்கள். ஒரு சிலருக்கு உத்தியோக உயர்வு அல்லது பொறுப்பு மாற்றம் ஆகியவை ஏற்படும். உங்களுடைய புத்திசாலித்தனம், செயல் மேம்பாடு அதிகரிக்கும். அதனால் பல நன்மைகளை பெறுவீர்கள். தொழில், வியாபாரம், விவசாயம் செய்பவர்கள் இந்த மாதத்தில் ஏற்றம் இறக்கம் நிறைந்த மாதமாக அமையும். லாபம் இருந்தாலும் செலவுகள் அதிகரிக்கும். ஒரு சில பொருட்களுக்கு கட்டுப்படியான விலை கிடைக்காமல் அவதிப்படக்கூடும். துலாம் ராசிக்காரர்கள் தங்களது புதிய தொழிலை துவங்க இது உகந்த காலமாக அமையும். உங்கள் இலக்கை அடைய உங்களுக்கு துல்லியமான ஒரு வரைவு திட்டம் தேவைப்படும். உங்கள் திறமை, திறன் இவற்றின் அடிப்படையிலேயே உங்கள் தொழிலை அமைத்து கொள்ளுங்கள். மாணவர்கள் உங்கள் கல்வியில் சிறப்பாக செயல்பட உகந்த காலமாகவே இது அமையும். நல்ல மதிப்பெண்களை பெற்று நல்ல மாணவன் என்ற பெயரை எடுப்பீர்கள். போட்டித் தேர்வில் கலந்து கொள்ளும் மாணவர்கள் நல்ல வழிகாட்டியை பயன்படுத்தி கொள்வது நல்லது. கலைஞர்கள் தங்கள் படைப்புகளை வெற்றி பெற்று உங்கள் துறையில் அடுத்த நிலைக்கு செல்வீர்கள். உங்கள் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும் நேரம் இது. பயன்படுத்தி கொண்டு முன்னேறி செல்லுங்கள். அரசியல்வாதிகள் பொறுப்புடன் நடந்து கொள்வார்கள். உங்கள் எதிர்கால திட்டங்களை வகுத்து கொண்டு அதன்படி உங்கள் இலக்கை நோக்கி பயணிப்பீர்கள். உங்களுடைய முன்னேற்றத்திற்கு உகந்த மாதமாக இது அமையும். இந்த மாதம் நீங்கள் அளப்பரிய நல்ல பலன்களையே பெறவிருக்கிறீர்கள். அடுத்து நடக்கவிருக்கின்ற குரு பெயர்ச்சி மற்றும் கேது பெயர்ச்சி ஆகியவை உங்களுக்கு சாதகமான நிலையிலேயே அமையவிருக்கிறது என்பதால் இந்த ஆண்டு முழுவதும் உங்கள் காட்டில் மழைதான். இந்த மாதம் சிவ பார்வதியை வணங்கி அவர்கள் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கி கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.